Jallikattu Jallikattu.
காக்கி நாடு களமெல்லாம் ஒரு கேற்றி காய்ப்பால் ஏறு சேர்த்து வீரத்தை போட்டி களமாடுவதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டார் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேலங்குடி சாமிநாடி வாச துணையோடு ஏழு நண்பர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். வாங்க ஏஎன்ஏ ஏஎன்ஏ நண்பர்கள் அணி தலைவர் வாங்க. ஏஎன்ஏ நண்பர்கள் அணி தலைவர் வந்து போகணும்.
இதுவே கண்ணாடி மாதிரி டிவி திறந்து போல போல.
வாங்க, கட்டுப்பட்டு வெற்றி வெற்றி ஒரு சுற்று வெற்றி பெற்றார் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசு கோட்டை அருகாமையில் இருக்கின்ற கண்டுபட்டி வெற்றி வெற்றி வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசு வாங்கப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சுற்றில் வெற்றி பெற்ற கட்டுப்பட்டி வெற்றி வெற்றி வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசை வாங்கி இருந்து கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள ஆகிரிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை அந்த அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேலங்குடி சாமிநாடி வாசக துணையோடு ஏ நண்பர்கள்.
இல்லாட்டி இவரை முன்னாடி போக சொல்லிடுவோமா? நம்ம முடிச்சுட்டு போ.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயப்பன் நினைவு பாசறை அசுரன் குரூப் சார்பாக திரு ராஜா அவர்கள் விழா கொடுத்தார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு மண்ணை மைந்தர் சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் மோகன் அவரது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி கோட்டை காலை அவர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் மருதிப்பட்டி கவியரசன் அவரது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக பூங்குன்ற நாடு அந்த காலை எதிர்கொள்வதற்காக பூங்குன்ற நாடு கடம்பூர் எஸ் கே அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். Okay, time start now.
தற்சமயம் களமிறங்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்கூர் நாடு ஸ்ரீ வேலங்குடி சாமிநாதை வாசகர் துணையோடு ஏஎம்கே நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அறிமுக அணி இன்றைய களம்தான் இவர்களுக்கு முதல் களம். சீக்கிரத்தில் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள ராஜினிப்பட்டி கேபிஆர் குமாரவர்கள் காலைக்கு பெருமை சேர்க்கிறோமா? இல்லை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கிற பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி சாமிநாதை வாசகர் துணையோடு ஏழு நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறோமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வனத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச வேஷம் பார்க்காமல் பாதாளத்தை வெட்டும் எவனின் பாச கயிறை வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த நாளாட்டு வனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களாக என பொருத்தி இருந்து பார்ப்போம். அப்போ நூத்தி எட்டு போனதுக்கு பதினெட்டு நூத்தி எட்டுக்கு பின்னாடி முன்னாடி இருக்கிற வண்டி என்றுங்க நூத்தி எட்டு போன ஆம்புலன்ஸ் போன வெளியிருக்கப்ப இந்த வாழ்க்கைக்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் முதலாளி பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் வெள்ளி பாத்திரங்கள் உரிமையாளர் தங்க நகை மாளிகையினுடைய உரிமையாளர் அண்ணல் கேடிஆர் அவர்கள் சார்பாக கட்டி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வீர தமிழர் முதலாளி பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் கேடிஆர் வெள்ளி பாத்திரங்கள் உரிமையாளர் கேடிஆர் தங்க தங்க நகை மாளிகையினுடைய உரிமையாளர் அண்ணல் கேடிஆர் அவர்கள் சார்பாக கட்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் இளம் வர்ணையாளர் சிவகங்கை மாவட்டம் வாசாகரி சச்சின் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். இளம் வர்ணையாளர் சிவகங்கை மாவட்டம் வாசாகரி சச்சின் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். தன் சமயத்தில் ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள ராணிப்பட்டி கேபிஆர் குமார் அவர்கள் காலையில் துடிப்பு வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏழை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் விழாவில் சிறப்பு வருகின்றிருக்கிற மேலும் வளர்ப்பு கிஷோர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரம் கை தட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள நாதிரிப்பட்டி கேபிஆர் குமாரபுரம் காலைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி ஏஏ நண்பர்கள் சாமியார் வாசகர் துணையோடு ஏஏ நண்பர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு கள்ள நாதிரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பூங்குன்றம் நாடுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆவார காடு மண்ணில் மைந்தர் சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக அல்லூர் மோகன் அவர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குல. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கப்பூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பருதிப்பட்டி கதிரரசன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்குன்ற நாடு கடம்பன்குடி எஸ் எம் கே நண்பர்கள் தங்களை தயார் நிலையத்திற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை சீமையிலே பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு வேதவர்களுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை கொட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள ராஜினிப்பட்டி கேபிஆர் குமாரபுரம் காலைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேலங்குடி சாம்ராஜ்யவாசர் துணையுடன் ஏனைய நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்கள் தலைவர் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள நாட்டினை பற்றி கேட்கிறார். குமாரமது காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்கள் வந்து சிவகங்கை மாவட்டம் தான் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான். அறிமுக களத்திலே முதல் களத்திலே திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசல் உணவோடு ஸ்ரீ வேலங்குடி ஏழு நண்பர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காளையார் கோவில் கலசத்தின் உச்சியில் இருந்து பார்த்தால் மதுரை மாநகர் மீனாட்சி அம்மனின் ஆலய கவசம் தெரிகின்ற அளவிற்கு தமிழரின் கலாச்சாரத்தை நிலைநாட்டிய தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டை வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிறார். காளையார் கோவில் நகர் பிரபாகரன் கலைக்கூடம் டி கே மீடியா சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலவளவு வாய் தேவர் என்ன போட்டு போறாங்க.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். புகுந்த குளம் பூமணக்க தொட்ட களம் தொடங்கி நிற்க, பால் நோக்கி இரு கொம்புகளும் உயர்ந்து நிற்க, பார்வையாளர் கண்கள் சிவக்க, விளையாடும் வீரனின் பதினெட்டு கைகளும் உயர்ந்து நிற்க, தற்சமயத்திலே திடலிலே தீவரக்க புள்ளியே புள்ளி இழப்பு ஆடிக்கொண்டிருக்கின்ற விளையாட்டு வட மஞ்சி விரட்டு.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பு வருகை வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞரணி தலைவர் ஜிம் செந்தில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். இளைஞரணி தலைவர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞரணி தலைவர் ஜிம் செந்தில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்ற பொன்னாடை போற்றி பொன்னாடை சூட்டப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பு வருகை தந்திருக்கிறார் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞரணி தலைவர் ஜிம் செந்தில் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி பொன்னாடை சூட்டப்படுகிறார்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள நாட்டினை பற்றி கேட்கிறார். குமாரமது காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீவிரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏழு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இயற்காமல் விளையாட முடியாது, விவசாயிகள் இல்லாமல் வளர முடியாது. விவசாயிகளை உரமாக்கி உன் லட்சியத்தை பலமாக்கு. விதைப்பது யார் வேண்டுமானாலும் விதைக்கலாம், வளர்ப்பது நம் கையிலே என்று ஆடிக்கொண்டிருக்கிற காலைக்கு கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் பார் கடைசி பத்து நிமிடம். வீரர்கள் கவனம் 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 கவனம். ஆக்ரோஷம் தேவையில்லை. இந்த கலை இல்லாட்டி இன்னொரு களத்தை பிடிச்சுக்கலாம். நல்லா சிறப்பாக அடிக்கணும்.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை சிறப்பிப்பதற்காக வருகை மதுரை மாவட்டம் ஐயூர் விழா கமிட்டி மற்றும் ஐயூர் அணியுடைய அணி தலைவர் சோழ அவர்களை விழா சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
பட்டம் போட்டு களத்தில் விட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, இணைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு பெற, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து வாழ்வோம், யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம். கட்டுத்தரையில் காட்டிய பாசமெல்லாம் இன்று புகழ்வாழ புழுதி கிளப்பு ஆடும் காலையின் கழுத்தில் தொங்கும் திருத்தாலி தீபோடு கிளப்பிகள் ஆடுகின்ற ஒற்றை காளையா இல்லை கலைஞர் நூறு சென்றாலும் கம்பீரம்தான் குறையாது. வெற்றி எங்கள் கையில் தான் நினைத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராவதிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீரோடு நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏழு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
அருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடுகளுடைய மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் உரிமையாளர் அன்பு தங்கராஜ் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டுமலை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடுகளுடைய கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் மற்றும் தங்கமாலை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் அவர்களிருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மனம் சிவகங்கை மண்ணிலே என்என்கே அவர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கையராணிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையை புறத்தால் வேண்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்கண்ணி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவல்துறை ராஜ்குமார் மற்றும் அசோக் சார்பாக ஐநூத்தி ஒன்பது சிறப்பு பரிசு. ஏழங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி தர பெறுவதற்கு வீரரே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை சிவகங்கை மாவட்டம் சிலம்பரசன் மற்றும் டிஎன்சிஎஸ் செந்தில் அவர்களை விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சிலம்பரசன் டிஎன்சிஎஸ்சி செந்தில் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் அரிட்டாப்பட்டியின் மூத்த வீரர்கள் திரு கண்ணன் அவர்களோ திரு அசோக் அவர்களோ விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காவல்துறை அசோக் ராஜசேகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் பார் போர் நிமிஷம் கடைசி எங்கம்மா சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பிலா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீரர்களை ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே வனங்களை ஓற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாலும்
தமிழை மாரட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
லாஸ்ட் பால் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு சென்னை பகுதி இளங்கோ சார்பாக அய்யூர் மோகன் அவர்கள் காலை அரிட்டாபட்டி இளவனாகிற அணித்தலைவர் கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மேலும் அவருடைய நினைவு வந்த அசோக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் வீரர்கள் ஆயத்தப்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்பட்டு பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டியா போட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எல்லாம் காலையா காலையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் பார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேணியா, கருமைகள் நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இருந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா வெற்றி பரிசு நிலை நாட்டினார். சிவகங்கை மாவட்டம் வேலூர் நாடு கள்ளராதிரிப்பட்டி கே பி ஆர் குமார் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.